எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்குள்ளே புகுந்து தொல்லை கொடுக்கும் பெண்களை கள்ளத்தொடர்பில் உள்ளவர்களும் சுலபமாக விலக்கி விடலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இந்த இலை வேண்டும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பெண்ணுன்னா அது எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்க. அது வந்து உங்கள் நாத்தனாராக இருக்கலாம், இல்லை உங்கள் மாமியாராக இருக்கலாம். அதை விட முக்கியமான அந்த நாத்தனார் மாமியாரை கூட விட்டுருவோம். இந்த கள்ள தொடர்பில் இருந்துக்கிட்டு என் கணவரை இந்த மாதிரி பண்ணுறாங்க, என்கிட்ட பேச விடாமல் செய்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கே அவர் வர்றதில்ல, ராத்திரியானா அங்கேயே தங்கிடுறாங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெமிடி. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்போ எப்படி இப்போ படத்தில் வந்து எம்பெருமான் சிவபெருமானை நான் காமிக்கிறேன். இவர் எப்படி நம்மள பாதி வந்து உடம்பை வந்து பாதி கொடுத்தவர், சக்தியும் சிவனும் சேர்ந்தது தான் இந்த உலகம் அப்படின்றத. அதனால தான் நம்ம விபூதி இடும் போதும் கூட சேர்ந்து அந்த குங்குமத்தையும் நம்ம நெத்தியில் இட்டுக்கிறது. இதை வந்து இப்போ ஒரு சில குடும்பத்துக்குள்ளே அழகாக குருவி கூடு மாதிரி அந்த குடும்பம் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளே புகுந்து இந்த கள்ள தொடர்புன்னு எதுக்கு நான் என்ன கேட்குறேன், திருமணமானவங்கன்னு தெரிஞ்சே நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. என்னோடய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், என்னோடய பிள்ளைங்களை, இந்த சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் வேண்டாம் நமக்கு. அது என்றைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை பிரச்சனை தான். அதனால் அந்த கள்ள தொடர்பு என்பது ஒரு ஆண்களோட சேர்ந்து நம்ம உறவு வச்சுக்கிறது, அவங்க வீட்டை பிரிக்கணும்னு நினைக்கிறது, குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நீங்களே பிரிக்கலைனா கூட அந்த இது தெரிஞ்சதுன்னா அவங்களே ஆட்டோமேட்டிக்காக பிரிய தான் பார்ப்பாங்க. இவர் கூட நம்ம வாழவே கூடாதுன்னு தான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ எப்படி இவர் எனக்கு என்னில் பாதி, கணவன் மனைவி என்பது பாதி பாதி. ஒருத்தவங்க இருக்கிறாங்க அந்த குடும்பத்தில் அப்படின்னாலே, நம்மளுக்கு அந்த குடும்பத்துக்குள்ளே ஒருத்தவங்க புகர்றாங்க அப்படின்னாலே மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு தொடர்பில் உள்ளவங்களை சுலபமாக பிரித்து விடலாம். அதற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் காளி தேவியை நினச்சிக்கிட்டு, இல்லை துர்கா தேவியை நினச்சிக்கிட்டு, ராகு காலத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீருங்க. நீங்கள் இப்போ இதை நான் செய்யும் பொழுதுமா அசைவம் சாப்பிட்ருக்கலாமான்னு கேட்பீங்க. தயவு செய்து சாப்பிடாதீங்க அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஏன்னா நம்ம வந்து இது குடும்பத்துக்காக, நம்ம குடும்ப பிரச்சனைக்காக இதை நம்ம செய்கிறோம். அதனால் அன்னைக்கு அசைவம் எடுத்துக்காமல் இதை நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க. இதுக்கு இந்த இலை என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை. இந்த எருக்கன் இலையை நீங்கள் பறிக்கும் பொழுது ரொம்ப பத்திரமா, ரொம்ப ஏன்னா அந்த பால் வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். அதனால் அந்த பாலை எருக்கன் இலைன்னா நம்ம பறிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக கையை கழுவிட்டு அந்த இலையை எடுத்துக்கிட்டு வாங்க. அடுத்தது உங்களுக்கு தெரியும், இந்த தொடர்பில் உள்ள பெண்கள் பேர் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த பெண்கள் பேர் தெரியலன்னா கூட இந்த மாதிரி செய்யுங்க. கரெக்டாக ராகு காலத்தில் 4:30 6 ராகு காலம், நாளைக்கு சாயங்காலம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன பண்ணணும்னா, வேப்ப எண்ணெயில் ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. வேப்ப எண்ணெயில் அவங்க பேரை அந்த எருக்கன் இலையில் எழுதுங்க. எழுதிட்டு, இல்லை தெரியல, பெயர் தெரியலனாலும் எனக்கு பெயர் தெரியவில்லை, ஆனால் என் குடும்பத்துக்குள்ளே குழப்பம் உண்டாகுது அவங்களால, அவங்க விலகிடுவாங்க, அவங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வந்து நம்ம வீட்டுக்கு எந்த தொல்லையும் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இதை நீங்கள் நம்பிக்கையோடு, நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இப்போ எப்படி சிவன் நம்மளுக்கு சக்தியை பாதி உடம்பு கொடுத்தாரோ அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை, அர்த்த நாரீஸ்வரர் மாதிரி நம்மளுக்கு அந்த பாதி உடல் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் இதை விஷயத்தை எழுதிட்டு அவங்க பெயரை எழுதிட்டு வேப்ப எண்ணெயில் தான் எழுதணும். வெள்ளை எருக்கம் இலை கிடைச்சா இன்னுமே சந்தோஷம். அப்படி வெள்ளை எருக்கம் இலை கிடைக்கலன்னா நீங்கள் அந்த சாதா எருக்க இலையில கூட எழுதிட்டு கற்பூரம் வந்து என்ன கற்பூரம் ஏற்றணும் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். அது எங்கே வச்சு ஏற்றணும்? ஒன்று மொட்டை மாடியில் ஏற்றலாம், இல்லை பால்கனியில் ஏற்றலாம், இல்லைன்னா ரோட்டில் போய் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பாத்ரூமில் வச்சு எரிக்கலாம். இதை நீங்கள் இந்த எரிக்கும் பொழுது அதோ அந்த எண்ணெயோடு அந்த வேப்ப எண்ணெயோடு சேர்ந்து அந்த பச்சை கற்பூரத்தோடு சேர்ந்து அந்த பச்சை கற்பூரம் வந்து நம்மக்கிட்ட கொண்டு வர்றதுக்கு பார்க்கும் கணவரை. அடுத்தது இந்த வேப்ப எண்ணெயும் எருக்க இலையும் அவங்க நம்மளை அவங்கக்கிட்டேருந்து பிரிக்கிறதுக்கு பார்க்கும். நம்மள இல்லை, அந்த கள்ள தொடர்பில் உள்ளவங்களை பிரிக்கிறதுக்கு பார்க்கும். இது யார் வேணாலும் இருக்கட்டுங்க. சப்போஸ் அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இது முதல்ல வந்து அடுத்தவங்க உங்கள் குடும்பத்துக்குள்ளே பூந்து பிரச்சனை பண்ணுறதுக்கான வழி ரெமிடி நான் சொன்னேன். அடுத்தது யார் வேணாலும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஒரு பொம்பளை, ஏதோ ஒரு பொம்பளை எனக்கு பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணலாம், இதை தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். செஞ்சுட்டு கை காலை கழுவிக்கிட்டு நீங்கள் வந்துடுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு இல்லை, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் கூட இதை செய்யுங்க. எருக்கன் இலையில் வேப்ப எண்ணெய் வச்சு அவங்க பேரை எழுதி கற்பூரத்தை வச்சு ஏற்றிடுங்க. பொசுங்கிடுவாங்க, நம்ம பக்கமே வரமாட்டாங்க. உங்களுக்கு இனிமேல் நிம்மதி பெருமூச்சு தான், நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதற்காக ஒரு குடும்பத்தை பிரிக்கிறது பிரியறது அப்படிலாம் இல்லாமல் குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக. ஒரு கணவன் ஒரு மனைவி தான், ஒரு திருமண.